மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு நீங்க தர்பாருக்கு உங்க மகனையும் கூட்டிட்டு வந்திருக்கீங்க. ரொம்ப அற்புதமா இருக்கு. தந்தை மகனின் அன்பு. ஒரு நொடி கூட உன்னுடைய மகனை விட்டு உன்னால பிரிஞ்சு இருக்க முடியல.
ஆமா மகாராஜா, எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா நான் கொஞ்சம் அசந்தா போதும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கான். ஏதேதோ சேட்டையெல்லாம் செய்யறான். அப்புறம் மகாராஜா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நான் உன்னுடைய கதைய கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கேட்கிறேன். இப்போ அதுக்கு முன்னாடி மந்திரியாரே.
மகாராஜா,
என்னுடைய மகாராணிங்க ரெண்டு பேரும் பண்டிதன் ராமகிருஷ்ணனோட மகனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால அவங்க ரெண்டு பேரையும் இப்பவே இந்த நொடியே இங்க அழைச்சிட்டு வர சொல்லுங்க.
உத்தரவு மகாராஜா. மகாராணியார்களை இங்க அழைச்சிட்டு வாங்க.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ சாதுரியமானவன், புத்திசாலியும் கூட. அதுக்கும் மேல நீ அதிர்ஷ்டசாலியும் கூட. ம், பாருங்களேன், ஆலமரத்துக்கு கீழே இவன் அன்னாசி பழத்தை வச்சிருக்கான். அதுல இருந்து இவனுக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிருக்கு. இவன் அப்பாவாயிருக்கான், அதுவும் ஒரே ராத்திரியில.
மகாராஜா, நல்லதா போச்சு. நம்ம பண்டித ராமகிருஷ்ணன் அந்த ஆலமரத்துக்கு அடியில அன்னாசி பழத்தை தான் வச்சான். ஒருவேளை மாதுளம் பழத்தை வச்சிருந்தான்னா ஓ ஓ ஓ விபரீதமாலாம் ஆயிருக்கும்.
குருதேவா, உங்களுக்கு இந்த மாதுளம்பழத்தை பத்தின விஷயம் எப்படி தெரியும்?
மகாராஜா, இது எனக்கு மட்டும் இல்ல, மொத்த விஜயநகரத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்.
என்ன?
அதான் மாதுளம்பழத்தை பத்தி. மகாராஜா, இது சாதாரண விஷயம்தான். மாதுளம்பழத்துல நிறைய விதைகள் இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியுமே, அதுல என்ன சந்தேகம்?
ஓ, அப்படி சொல்றீங்களா?
ஆமா.
மகாராணி சின்னாதேவி, மகாராணி திருமலம்பா, இன்னைக்கு எனக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் பண்டிதன் ராமகிருஷ்ணனோட அன்னாசி பழத்திலிருந்து உருவான குட்டி ராமனை அறிமுகப்படுத்தி வைக்க.
ரெண்டு மகாராணிக்கும் இந்த குட்டி ராமாவோட வணக்கம்.
வணக்கம்.
அடேங்கப்பா மகாராஜா, ராமகிருஷ்ணனோட இந்த அன்னாசி பழத்தோட பையன் குரல் கூட அன்னாசி பழம் மாதிரி கரகரன்னு இருக்கு.
ஆமாமா, ரொம்ப சரியா சொன்ன
மகாராஜா. இப்போ நீங்களும் ராமகிருஷ்ணனை உதாரணமா எடுத்துக்கிட்டு ஆலமரத்துக்கு அடியில மாதுளம் பழம்.
மகாராணி திருமலாம்பா, கொஞ்சம் அமைதியாரு. இப்ப பண்டிதன் ராமகிருஷ்ணன் ஏதோ சொல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்கான். பண்டிதனே ராமகிருஷ்ணன்
சொல்றேன் மகாராஜா. நான் உங்களுக்கும் நம்ம மகாராணிகளுக்கும் அப்புறம் அரசவையுடைய எல்லா உறுப்பினர்களுக்கும் ஒரு விஷயத்த சொல்ல ஆர்வமா இருக்கேன். இந்த குட்டி ராமா என்னோட பையனே கிடையாது.
என்னப்பா இப்படி சொல்றீங்க?
அது எப்படி சாத்தியமாகும்? பண்டித ராமகிருஷ்ணா, நீ அந்த ஆலமரத்துக்கடியில அன்னாசி பழத்தை வச்ச, அதுல இருந்து இந்த பையன் உருவாயிருக்கான். அதனால இவன் உன் பையன்தான். இதுல சந்தேகப்படுறதுக்கு இடமே இல்லையே.
இருக்கு குருதேவா. மகாராஜா, நான் சொன்னது இப்ப உண்மை நிரூபிக்கிறதுக்காக நம்ம அரசவையில அந்த பாபா கங்குகேன அனுமதிக்கிறதுக்கு நான் அனுமதி கேட்கிறேன்.
டம் டம் டும் டும் டம் டம் டும் டும் டம் டம் டும் டும் டம் டம் டும் டும். வணக்கம் மகாராஜா.
பாபா, அரசவையில ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைச்சீங்களே.
ஆ மகாராஜா, எனக்கு இப்பதான் ஞாபகம் வந்தது. அதனாலதான் இந்த தகவலை சொல்றதுக்கு மறுபடியும் வந்திருக்கேன். மகாராஜா, அன்னைக்கு ராத்திரி நான் பப்பாளி பழத்தை சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் அங்கேயே உட்காந்து இறைவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படி பண்ண பண்ண எனக்கு திரும்பவும் பசி எடுக்க ஆரம்பிச்சது. அப்ப நான் அங்க இங்கன்னு பார்க்கும்போது மகாராஜா எனக்கு ஒரு அன்னாசி பழம் கிடைச்சது. பசி ரொம்ப பயங்கரமா இருந்ததால அந்த அன்னாசி பழத்தையும் சாப்பிட்டுட்டேன்.
ஆனா பாபா, இதுக்கு முன்னாடி நீங்க பப்பாளி பழத்தை சாப்பிட்டதா எங்க கிட்ட சொன்னீங்கல்ல?
குருதேவா, அன்னைக்கு நான் ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையில இருந்தேன். அதனால எப்ப அந்த அன்னாசி பழத்தை சாப்பிட்டேன்ற ஞாபகம் இல்லாம போயிடுச்சு. அப்பதான் நம்ம பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்கள் எனக்கு ஞாபகப்படுத்தினாரு. அப்பதான் எனக்கு விஷயமே ஞாபகம் வந்தது. சரிதானே குருஜி?
கொஞ்சம் கூட சரியில்லை
குருஜி, அவ கேட்ட பொற்காசுகளை கொடுத்துருங்கன்னு சொன்னோம்ல.
ஆனா நாங்க சொல்றது நீங்க எங்க கேக்குறீங்க?
இங்க எப்படிடா கொடுக்கறது? தள்ளிப்பாங்க.
அப்படின்னா இதுக்கு அர்த்தம் நான் எந்த பழத்துல இருந்துமே உருவாகலையா? அப்படின்னா என்னோட அடையாளம் என்ன? நான் யாரோட பையன்?
குட்டி பையா, சொல்ல போனா நீ அந்த ஆலமரத்துல இருந்து தான் உருவாயிருக்க, பழத்துல இருந்து இல்ல. அப்படின்னா எந்த நபர் அந்த ஆலமரத்தை அங்க நட்டு வச்சாரோ அவர் தான் உன் அப்பாவா இருக்கணும்.
ரொம்ப நல்ல கருத்து பண்டிதனே ராமகிருஷ்ணா, ரொம்ப நல்ல கருத்து. ஆனா ஒண்ணு, அந்த ஆலமரத்தை அங்க நட்டு பல வருஷங்களா இருக்குமே, அந்த மரத்தை அங்க நட்டது யாருன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
மகாராஜா, நீங்க எனக்கு உத்தரவு கொடுத்தீங்கன்னா.
கண்டிப்பா சொல்லுங்க.
மகாராஜா, உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும், நம்ம விஜயநகரத்துல எங்கேயாவது ஒரு மரத்தை நடுறதா இருந்தா அதோட விவரத்தை கடைசி நிமிஷம் வரைக்கும் ரகசியமாவே வைப்போம். இந்த சம்பிரதாயம் உங்க முன்னோர்கள் கிட்ட இருந்து தொடர்ந்து நடைபெறுது.
ஆமா தெரியும்.
மகாராஜா, இப்ப பேசப்படுற ஆலமரத்தை பத்தி ஒரு தகவல் இருக்கு. அதை பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன் எனக்கு ஞாபகம் இருக்குன்னா அதோட நேரடி சம்பந்தம் உங்களுக்கு இருக்கு மகாராஜா.
எனக்கு இருக்கா?
ஆமா மகாராஜா, விஜயநகர சாம்ராஜ்யத்தோட வைர விழா கொண்டாட்டத்துல நீங்களே சுயமா இந்த மரத்தை உங்க தந்தையாரோட முன்னிலையில நட்டீங்க.
நீ நீங்க என்ன சொல்றீங்க மகாமந்திரியாரே?
உண்மையை சொல்ற மகாராஜா, இது ஏற்கனவே பதியப்பட்டிருக்கு.
அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்? இந்த குட்டி பையன் மகாராஜாவோட புத்திரனா?
மகாராஜா அப்பா, மகாராஜா தான் என்னோட அப்பாவா? நான் இப்ப பெரிய தண்ணியன் ஆயிட்டேன். சின்ன தந்தையாரே, அதாவது பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, உங்களுக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னையில இருந்து நான் விஜயநகரத்தோட ராஜகுமாரன் ஆயிட்டேன். எங்க நான் எங்க உட்கார்றது?
இங்க இல்ல, அங்க.
யாரையாசனம் எங்க?
இல்ல இல்ல, அங்க.
டேய் தம்பி, அங்க மகாராஜா கிட்ட போ, அதுதான் உனக்கான இடம். போ போ போ.
டேய், நீ அங்கேயே நில்லு, மேல வராத, கீழே இறங்கு. பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ என்ன சொல்லிட்டு இருக்க? ஒரு மரத்துல இருந்து எப்படி எப்படி ஒரு குழந்தை உருவாகும்?
நான் ஒண்ணும் விளையாடல மகாராஜா, இது சாத்தியம்தான். ஒருவேளை பழத்துல இருந்து புத்திரபாக்கியம் கிடைக்கும்னா அப்ப ஆலமரத்துல இருந்தும் கிடைக்கிறது நியாயம் தானே? நீங்க இப்போ உங்க கடமையை மட்டும் செஞ்சாலே போதும் அரசே. நீங்க உங்க புத்திரனுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கணும், அதானே நியாயம்?
ம்
அப்பா.
ம் நீ அங்கேயே இரு, மேல வராத.
மகாராஜா, உண்மையிலேயே இவன் நம்மளோட மகன் தானா?
அம்மா.
மகனே.
மகாராணி.
சொல்லு மகனே. சொல்லுங்க மகாராஜா.
இவன் என்னுடைய மகன் தான் இன்னும் நிரூபணமாகல, நீ அவனை விட்டு விலகி நில்லு.
அம்மா, எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குதுமா.
மகனே, நான் இப்பவே உனக்காக என் கையால செஞ்ச ருசியான சமையலை கொண்டு வரேன்.
இல்ல இல்ல, அதுக்கு எந்த அவசியமும் இல்ல. இவன் உன்னுடைய மகன் இல்ல.
மகாராஜா, சின்ன மகாராணியார் இவனுக்காக சாப்பாடு கொண்டு வரட்டும். அவங்க கையாலே செய்யற அற்புதமான சாப்பாடு அவன் சாப்பிட்டு பார்க்கட்டுமே.
அப்படியா? நல்ல விஷயம்தான். சரி மகாராணி திருமலம்பா, நீ போய் உன் கையாலேயே நீ சமைச்ச சாப்பாடை கொண்டு வந்து இந்த புத்திரனுக்கு இவனுக்கு ஊட்டி விடு.
நான் இப்ப வந்துடுறேன்.
இது இது என்னதுமா?
இதுவா? இது சேனக்கிழங்குல செஞ்ச அல்வா.
சேனக்கிழங்குல அல்வாவா? ஊட்டுங்கம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது.
ருசியா இருக்குல்ல? இன்னும் சாப்பிடு. மகனே, மகனே, என்னாச்சு உனக்கு? எழுந்துரு மகனே, எழுந்துரு. மகாராஜா, என் மகனை பாருங்க, இவனுக்கு என்ன ஆச்சு? எழுந்துரு மகனே, எழுந்துருப்பா. மகனே,
நான் எங்க இருக்கேன்?
என் கையால செஞ்ச சுவையான சமையல் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துலயே இருக்க. இந்தா சாப்பிடு.
வேண்டாமா, எனக்கு அந்த சாப்பாடு வேண்டாம். அப்பா காப்பாத்துங்கப்பா. இதுக்கு பதிலா எனக்கு விஷத்தை கொடுத்துருங்க, நான் அதை சாப்பிட மாட்டேன். அந்த அல்வா அடைக்குதுப்பா.
மகாராஜா, இந்த பையன் என்னோட மகனே கிடையாது.
என்னம்மா?
இவனுக்கு என் மகனா இருக்க தகுதியே இல்ல. என் கையால சமைச்ச சாப்பாட்டை நீங்க எவ்வளவு பிரியமா சாப்பிடுவீங்க. ஆனா இந்த துஷ்ட பாலக.
நானும் அதை தான் சொல்ல வந்த மகாராணி திருமலம்பா, இவன் உன்னுடைய மகன் கிடையாது. ஏன்னா நீ உன் கையால செய்யற விசேஷ உணவெல்லாம் ரொம்ப சுவையா இருக்குமே.
ஆனா நான் ஆலமரத்துல இருந்து தானே உருவானேன். அப்படின்னா நான் உங்களோட பையன் தானே மகாராஜா? அப்பா
நில்லு. போதும் போதும் இந்த விளையாட்டு. பண்டிதனே ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
என்னுடைய விசேஷ ஆலோசகர் நீதானே? இப்ப இந்த பிரச்சனைக்கு நீயே ஒரு தீர்வை சொல்லு. சீக்கிரம், இது என்னுடைய உத்தரவு.
உத்தரவு மகாராஜா.
மகாராஜா, நான் இந்த பிரச்சனையை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது, அன்னைக்கு நீங்க இந்த ஆலமரத்தை உங்களோட கையால சுயமா அங்க நட்டு வைக்கல.
உண்மைதான், நான் நட்டு வைக்கல.
ஆமா மகாராஜா. மகாராஜா, அந்த மரத்துக்கான விதையை போடும்போது நீங்க ரொம்ப சின்ன பையனா இருந்தீங்க. அந்த ஆலமரமும் ரொம்ப சின்னதா தான் இருந்தது. அதனால நீங்க அதை பராமரிக்கணுங்கிறதுக்காக அந்த இடத்தை பாதுகாத்துக்கிட்டு இருந்த ஒரு நபர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு வந்தீங்க. அவர் இப்பவும் அதை பராமரிக்கிறாரு. மகாராஜா, அந்த ஆலமரத்துடைய உண்மையான சொந்தக்காரர் யாருன்னா அதை தன்னோட உழைப்பால இத்தனை வருஷம் பராமரிச்சவர் தான். மழை வெயில் புயல்னு பார்க்காம அந்த மரத்தை ஒவ்வொரு நாளும் அதை நல்லபடியா வளர்த்து கொண்டு வந்திருக்காரு. அதனுடைய பலனாதான் இன்னைக்கு அது பெரிய விருட்சமா வளர்ந்திருக்கு.
இது என்னமோ உண்மைதான், நானும் ஒத்துக்கிறேன் மகாராஜா.
அப்படின்னா என்னோட அப்பா யாருதான்? அத முதல்ல சொல்லுங்க.
குட்டி பையா, யார் அந்த சின்ன செடியை நட்டு அதை பராமரிச்சு ஒரு பெரிய மரமா வளர்த்து விட்டாங்களோ அவங்க தான் உன் அப்பா. மகாராஜா, நான் இப்ப அந்த நபரை இந்த அரசவைக்குள்ள வரவழைக்கிறதுக்கு உங்ககிட்ட அனுமதி கேட்கிறேன்.
சீக்கிரம் உடனடியா அவரை இங்க வர சொல்லுங்க.
மகாராஜருக்கு வணக்கம்.
வணக்கம்.
மகாராஜா, இவர் தான் நான் சொன்ன அந்த நபர். இவர் அந்த சுடுகாட்டை பராமரிக்கிறது மட்டும் இல்லாம அங்கேயே தங்கியிருக்காரு. இவர் தான் தன்னுடைய உழைப்பால அந்த சின்ன செடியை இன்னைக்கு பெரிய விருட்சமா வளர்த்திருக்காரு. குட்டி பையா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ உன்னோட அடையாளம் என்ன, உன் அப்பா யாருன்னு கேட்டுட்டு இருந்தியே. நீ கேட்ட அந்த அப்பா இவர்தான் தம்பி. போப்பா போ, அவர் பாதங்களை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்க போ.
தயங்காம போப்பா. இப்போ உன் முன்னாடி உங்க அப்பா நின்னுகிட்டு இருக்காருலையே, அவர் கூட போ. போப்பா.
இல்ல இல்ல இல்ல,
நான் தள்ளாடின கிழவன் ஆயிட்டேன். எனக்கு இப்போ என் மகனோட துணை தேவைப்படுது. என்னை இரவும் பகலும் பக்கத்துல இருந்து பத்திரமா பாத்துக்கணும். என்னோட அந்த ஆசை இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. வா மகனே, வந்து என்ன அணைச்சிக்கோ.
போ குட்டி பையா, அப்பா கூப்பிடுறாருல, போப்பா. நீ அவர் கூட சுடுகாட்டிலே போய் தங்கிக்கோ போ.
இல்ல இல்ல, ஒத்துக்க முடியாது. இவர் என்னோட அப்பா கிடையாது. இங்க இருக்கிற மகாராஜா தான் என்னோட அப்பாவா இருக்கணும்.
இல்ல இல்ல, இவர்தான் உன் அப்பா. அதனால நீ அவர் கூட போய் அவரை கவனிச்சுக்கிட்டு அந்த இடத்தையும் நீ தான் கவனிச்சுக்க வேண்டியிருக்கும்.
நான் போக மாட்டேன். நான் சுடுகாட்டுல எல்லாம் தங்க மாட்டேன்.
போ போ, அவர் கூட போ.
சொல்றாங்கல்ல, போப்பா.
போக முடியாது.
உனக்கு தகுந்த இடம் அதுதான். போ, தயவு செஞ்சு போ. நீ போயே ஆகணும்பா. போயிடு. நீ போ. நீ அவசியம் போகணும்.
இங்க பாருப்பா தம்பி, இனிமே உனக்கு எந்த வழியுமே கிடையாது. இப்பவே மகாராஜா முன்னிலையில நடந்த உண்மை என்னங்கிறத விவரமா சொல்லிடு. அதுதான் உனக்கு நல்லது.
உண்மை என்னன்னா மகாராஜா, நான் பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட மகனும் இல்ல, தாத்தாச்சாரியாரோட மகனும் இல்ல, உங்களோட மகனும் இல்ல, அப்புறம் இங்க நிக்கிறாரே அவரோட மகனும் இல்ல. நீங்க நாலு பேருமே என்னோட அப்பா கிடையாது. நான் எந்த பழத்துல இருந்தும் எந்த மரத்துல இருந்தும் உருவாகல. இதெல்லாம் நான் போட்ட ஒரு சின்ன நாடகம்தான்.
நடந்த உண்மையை சொல்லு. இப்படி ஒரு நாடகத்தை நடத்த என்ன அவசியம் வந்துச்சு?
மன்னிக்கணும் மகாராஜா, நான் எப்ப இந்த உலகத்துக்கு வந்தேனோ அப்பத்துல இருந்தே தனிமையில தான் வாழ்றேன். எப்ப நானே சுயமா யோசிக்க ஆரம்பிச்சேனோ அப்பதான் எனக்கு நான் ஒரு அனாதனை தெரிஞ்சது. என்ன பாவம் பண்ணனோ தெரியல. நான் இந்த மாதிரி இருக்கிறதுனால என்னோட அப்பா அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் தனியாதான் வளர்ந்தேன். எனக்கு குடும்பமும் கிடையாது, நண்பர்களும் கிடையாது. எனக்கு யாரும் வேலையும் கொடுக்கல. நான் சாப்பிடுறதுக்கும் வழி இல்லாம போயிடுச்சு. நான் எங்க போனாலும் எல்லாரும் என்னை கழுத்தை பிடிச்சு வெளியில துரத்துனாங்க. என்னோட இந்த குறைய பார்த்து எல்லாரும் கேலி பண்ண ஆரம்பிச்சாங்க. என் வாழ்க்கை மேல எனக்கு வெறுப்பு தான் உண்டாச்சு. இங்க அங்கன்னு அலைஞ்சு ஒரு நாள் விஜயநகரத்துக்கு வந்தேன். என்னோட பாவத்தை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு ஒரு ஆலமரத்துக்கு கீழே உட்கார்ந்திருந்தேன். அப்பதான் அங்க குருமாதா பிரசாத தட்டோட ஆரத்தி எடுத்துட்டு வந்ததை நான் பார்த்தேன்.
வணக்கம் பாபா.
டம் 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 டம். கடவுள் வாக்குதான் என்னோட வாக்கு. சொல்லு மகளே, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு குழந்தையே இல்ல. நான் உங்க சக்திய பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். என் மேலேயும் உங்க கருணையை காட்டணும் பாபா.
உன்னோட ஆசை என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இந்தா, இந்த பப்பாளி பழத்தை வாங்கிக்க.
சரிங்க பாபா.
இதை எடுத்துட்டு போய் அங்க இருக்கிற ஆலமரத்துக்கு கீழே வச்சிடுங்க. உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும்.
உங்க உத்தரவு பாபா.
அதுக்கப்புறம் நடந்த எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். என்னை மன்னிச்சிருங்க மகாராஜா. நான் என்ன குற்றம் பண்ணிருந்தாலும் அதுக்கு என்னோட சூழ்நிலை மட்டும்தான் முழு காரணமா இருக்கும். இதை நினைச்சு நான் வெக்கப்படுறேன்.
மகாராஜா, இந்த குற்றத்துடைய பின்னணியில இந்த பாபாவுக்கும் பெரிய பங்கு இருக்கிறது உண்மை.
நானா? எனக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க எனக்கு வாக்கு கொடுத்திருக்கீங்க.
நான் உன்னோட தாடியை எரிக்க மாட்டேன்னு மட்டும்தானே வாக்கு கொடுத்திருந்தேன். அந்த வாக்குறுதியை நான் நிறைவேத்திட்டேன் பாரு. உன் தாடி பாதுகாப்பா தானே இருக்கு. மகாராஜா, எல்லாரை விட பெரிய குற்றவாளி இங்க நிக்கிற இந்த பாபா தான். அப்பாவி மக்களுடைய உணர்வுகளோட விளையாடி அவங்களை இத்தனை நாளா ஏமாத்திருக்காரு.
மகாராஜா, என்ன மன்னிச்சிடுங்க மகாராஜா.
காவல் அதிகாரி,
சொல்லுங்க மகாராஜா. உத்தரவு மகாராஜா. வீரர்களே,
இவன் இவ்வளவு மோசமானவனா? எல்லாரையும் முட்டாளாக்கியிருக்கான். என்னை பத்தி யாருக்கிட்டையாவது சொன்னாலோ என் திட்டத்தை பத்தி சொன்னாலோ நான் உனக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவேன். அந்த ராமகிருஷ்ணன் தாடியை கொளுத்தாம விட்டுருக்கலாம், ஆனா நான் கொளுத்திடுவேன். வீரர்களை இவனை இழுத்துட்டு போங்க. மகாராஜாவோட உத்தரவை உடனே நிறைவேத்துங்க.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, இந்த பெரிய மனுஷனை என்ன பண்ணலான்னு நீயே சொல்லிடு. அந்த முடிவை நீயே எடு.
இவன் வேதனையை புரிஞ்சுக்க முடியுது அரசே. விஜய் நகரத்துக்கு நிச்சயமா நிறைய கனவுகளோட தான் வந்திருப்பான். அந்த கனவுகளை நிறைவேற்ற நாம உதவி செய்யணும். உங்களை வேண்டி கேட்டுக்கிற மகாராஜா, இவனுக்கு ஏதாவது ஒரு அரசு ஊழியம் கொடுத்து இவனை இங்கே தங்க விடலாம்.
ஆனா இவனுக்கு நாம நம்ம ராஜ்யத்துல என்ன வேலை கொடுக்கறது மகாராஜா?
இவனுக்கு ஒற்றனுக்கான வேலையை கொடுக்கலாமே குருதேவா. இவனால எங்க வேணாலும் ஊடுருவி போய் ரகசியங்களை எடுத்துட்டு வர முடியும். குருதேவா, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டுடைய பாதுகாப்பு விஷயங்களுக்கு இவனை பயன்படுத்திக்கலாம். மகாராஜா, இவனுடைய ஆற்றல் மிக்க தந்திரம் நம்ம ராஜ்யத்துக்கு ரொம்ப உதவியா இருக்க போகுது.
ம், நீ சொல்றது சரிதான் எனக்கு தோணுது பண்டிதனே ராமகிருஷ்ணா.
நன்றி மகாராஜா. அப்படி இல்லைன்னாலும் நம்ம மந்திரியார் இவனுக்காக ஒரு தகுந்த வேலையை ஏற்பாடு பண்ணி தர முடியும் நம்புறேன். அதுக்கப்புறமாவது நம்ம குட்டி தம்பி சந்தோஷமா இருப்பான்ல. என்ன சொல்றப்பா?
நிச்சயமா மந்திரியாரே.
மகாராஜா,
ரொம்ப நன்றி மகாராஜா. பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுக்கும் நன்றி. என் வாழ்க்கை முழுக்க விஜயநகரத்துக்கு சேவை பண்றத என்னோட பாக்கியமா நினைக்கிறேன். அப்புறம் தாத்தாச்சாரியார் அவர்களே, நீங்களும் என்னை மன்னிச்சிடுங்க.
எனக்கு முன்னாடியே உன்னை பத்தி எல்லாம் தெரியும். உனக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த நாடகத்துல உனக்கு உதவி செஞ்சேன். என்ன உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பரிதாபமா இருந்தது. சரியா குட்டி சுட்டி பையா?
என் வாழ்க்கை முழுக்க இந்த உதவியை மறக்கவே மாட்டேன்.
சந்தோஷமா இரு.
அற்புதம். முடிவுல எல்லாம் நல்லபடியா அமைஞ்சது. ஆனா இன்னும் எல்லாம் முழுசா முடியல. பண்டிதனே ராமகிருஷ்ணா.
மகாராஜா.
என்ன இன்னொரு பரிசு கொடுக்க போறாரா என்ன?
இருக்கலாம் குருஜி.
மகாராஜா,
ம், பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ சின்ன மகாராணி கிட்ட விசேஷமான உணவை சமைச்சிட்டு வர சொன்னதுக்கு அவசியம் என்ன?
அவசியம் இருந்துச்சு மகாராஜா. பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வரதுக்கு அவங்க உதவி தேவைப்பட்டுச்சு.
நீ சின்ன மகாராணியோட சமையல் கலைய கிண்டல் பண்ணலையே?
ஐயோ இல்ல அரசே, கண்டிப்பா இல்ல. சிவ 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 சிவா, நிச்சயமா இல்ல.
இல்ல, எனக்கு என்னமோ அப்படி தோணுச்சு பண்டிதனே ராமகிருஷ்ணா. அதனாலதான் நான் என்ன முடிவெடுத்திருக்கேன்னா, உனக்கு தண்டனை உண்டு. அதுக்கு நீ தகுதியானவன் தான். நீ நிச்சயமா தப்பு பண்ணியிருக்க. அதனால உன்னுடைய தண்டனை என்னன்னா, இன்னைக்கு ராத்திரி நீ என் கூட சேர்ந்து சாப்பிட்டாகணும்.
சரிங்க மகாராஜா.
நீ உன்னோட வீட்ல இருந்து உணவை கொண்டு வா, அத நான் சாப்பிடுவேன்.
சரிங்க அரசே.
அப்புறம் நீ சின்ன மகாராணி கையால சமைச்ச சில பல விசேஷமான உணவு எல்லாத்தையும் சாப்பிட போற.
வேண்டாம் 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 வேண்டாம்.
வேற வழியே இல்லை ராமகிருஷ்ணா, இன்னைக்கு ராத்திரி உனக்கு தீபாவளி தான். <laughs>